சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழ் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக மாணவர்கள் கலை விழாவை ரியாத் தமிழ் சங்கம் மிக சிறப்பாக நடத்தியது. ரியாத் தமிழ் சங்கம் வருடந்தோறும் தமிழ் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக கல்வி, விளையாட்டு, தனித்திறன் போன்ற சாதனைகளை அங்கீகரிக்கும் பொருட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசளிப்பது வழக்கம். அந்த வரிசையில் இந்த வருடமும் ரியாத்தில் உள்ள ஒன்பது இந்திய பன்னாட்டு பள்ளிகளில் பயிலும் தமிழ் மாணவ மாணவிகள் பெருவாரியாக பங்கு கொண்ட மாணவர்கள் கலை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியானது பிப்ரவரி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று மாலை ஆறு மணியளவில் வெகு விமர்சையாக முதலில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கப்பட்டு இந்திய தூதரக அதிகாரிகளின் முன்னிலையிலும் இலங்கை தூதர் தலைமையிலும் இந்திய பன்னாட்டு பள்ளி வளாகத்திலும் சிறப்பாக நடந்தது. இதில் பல பன்னாட்டு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வழக்கமான பேச்சு, இசை, நடனம், நடிப்பு மட்டுமின்றி பாவனை நாடகம், குறும்படம் மற்றும் டிஜிட்டல் கலைகள் போன்ற புதுமையான திறமைகளையும் அரங்கேற்றி கேடயம், சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளையும் பெற்று சென்றுள்ளார்கள். இக்கலை விழா தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலை வடிவங்கள் மற்றும் பண்பாடு பற்றிய பெருமிதத்தையும் மாணவர்களிடையே சேர்த்தது என்றால் அது மிகையல்ல. இவ்விழாவில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் தங்களது குழந்தைகளின் திறமைகளை வெளிக்காட்ட உதவுவதாகவும் உற்சாகப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் கடந்த வருடம் படிப்பு, தமிழ் மொழி திறன், விளையாட்டு மற்றும் தனி திறமைகளில் சாதனை படைத்த மாணவர்களையும் சிறப்பாக சேவையாற்றி வரும் தமிழ் ஆசிரியர்களையும் கௌரவித்து விருதுகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. ரியாத் தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு வெற்றிவேல், சிறப்பு விருந்தினர் மேதகு திரு பி எம் அம்ஸ், விழா ஒருங்கிணைப்பாளர்கள் திரு இம்தியாஸ் மற்றும் திரு மதி சிறப்புரை வழங்கியதுடன் வருங்கால தலைமுறை தமிழ், தமிழர் நலன், கல்வி, கலை திறமையில் சிறந்து விளங்க வேண்டும், அது வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று அவர் அறிவுறுத்தியுள்ளார். பெருவாரியாக தமிழ் நெஞ்சங்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு ரியாத் தமிழ் சங்கத்தின் செயலாளர் திரு ஷமீம் அவர்களின் நன்றி உரை, அதனைத் தொடர்ந்து நாட்டு பண்ணுடன் இரவு பத்து மணியளவில் முடிவடைந்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.